அருமையான அருமை, அவ்வளோ ஒரு அருமைங்க. அனைவருக்கும் village healthy food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லியா நாச்சியப்பன். இன்று நம்ம வாழைப்பூவை வச்சு உடம்புக்கு சத்தான ஒரு அருமையான Rasam வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இந்த Rasam வந்துட்டு உடம்புக்கு வந்து அவ்வளவு ஒரு நல்லது. கோடை காலத்துல நீங்க செய்து சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியா வச்சுக்கோங்க. வாழைப்பூ Rasam எப்படி தயார் பண்றதை பாக்குறதுக்கு முன்னால village healthy food சேனலை புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய village healthy food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப வாழைப்பூ Rasam எப்படி தயார் பண்றதை பாத்துருவோம். உடம்புக்கு அவ்வளவு ஒரு சத்தான Rasam. வாழைப்பூவை வச்சு நம்ம Rasam ஒன்று நம்ம தயார் பண்ண போகிறோம். அதுக்காக மண் சட்டி வச்சுக்கிறேன். அரிசி அலைஞ்ச தண்ணியை வச்சு நம்ம வாழைப்பூ Rasam தயார் பண்ணோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி அலைஞ்ச தண்ணி 1 லிட்டர் சேர்த்துக்கிறேன். வாழைப்பூ இதழ்களை நார் நீக்கி நல்லா அலசி இப்போ ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். உரிச்ச சின்ன வெங்காயம் 15 சேர்த்துக்கிறேன். உரிச்ச பூண்டு 6 பல்லு சேர்த்துக்கிறேன். கீரின பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கிறேன். அலசி இருக்க தக்காளி பழம் 1 சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வாழைப்பூ Rasam வந்து நம்ம தயார் பண்ணி கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது. வெயில் காலத்துக்கு அதை விட நல்லது. வாழைப்பூ ரசத்துக்கு நம்ம சேர்த்த அனைத்துமே நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா அருமையாக நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா கொதிக்கட்டும். வாழைப்பூ ரசத்துக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிடுவோம். ஒரு மிக்சி ஜாரை எடுத்து மிக்சி ஜாரில் அரை தேக்கரண்டி சீரகம் சேர்த்துக்குவோம். மிளகு அரை தேக்கரண்டி சேர்த்துக்குவோம். உரிச்ச 10 பல்லு பூண்டு சேர்த்துக்குவோம். காரத்துக்கு 2 வரமிளகாய் சேர்த்துக்குவோம். உரிச்ச வெங்காயம் ஒரு 7 சேர்த்துக்குவோம். அலசின கருவேப்பிலை 2 இனுக்கு சேர்த்துக்குவோம். அலசின தக்காளி பழம் 1 சேர்த்துக்குவோம். வாழைப்பூ ரசத்துக்கு நம்ம சேர்த்த அனைத்து பொருளையும் நல்லா மிக்சியில் கந்தலும் கதகளும் நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். மிக்சி ஜாரில் நல்லா கந்தல் கதகளும் நல்லா அரைச்சிக்கிட்டோம். வாழைப்பூ ரசத்துக்கு ஒரு தாளிப்பு ஒன்று இருக்குது. அதுக்காக மண்கடாய் வச்சுக்கிறேன். மண்கடாய் நல்லா காஞ்சிருச்சு. 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நம்ம ஊற்றுற எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வரமிளகா 3 சேர்த்துக்கிறேன். கடுந்த பருப்பு 1 கரண்டி சேர்த்துக்கிறேன். கால் தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கால் தேக்கரண்டி சீரகம் சேர்த்துக்கிறேன். அலசின 3 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் கடவுளுந்த பருப்பு சீரகம் வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ மிக்சியில் அரைச்ச மசாலா வந்து சேர்த்துக்கிறேன்.
மஞ்சள் தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். நம்ம வைக்கிற வாழைப்பூ Rasam நல்ல மணமாகவும் நல்லா ருசியாகவும் இருக்கிறதுக்கும் அதே போல் செரிமானம் ஆகிறதுக்கு பெருங்காயத்தூள் ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்தா தான் அப்படி டேஸ்ட்டாக இருக்கும்.
சேர்த்த அனைத்து மசாலாவையும் எண்ணெயில் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு இந்த மாதிரி நீங்கள் எந்த Rasam தயார் பண்ணாலும் இந்த மாதிரி மசாலா மிக்சியில் அரைச்சி சேருங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம். நம்ம சேர்த்த வாழைப்பூல இருந்து அனைத்துமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச வாழைப்பூ தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். லேசாக முறை கூட்டி கொதி வரட்டும்.
வாழைப்பூ ரசத்துக்கு நல்லா தாளித்து விட்டுட்டோம். புளிப்புக்கு நெல்லிக்காய் சைஸு புளியம்பழத்தை 100 மில்லி தண்ணியில் புளியம்பழத்தை கரைச்சி இப்போ சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த புளி தண்ணியை அப்படியே நல்லா கிண்டி விட்டு
கல்லுப்பு ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேன். நம்ம எவ்வளோதான் நம்ம Rasam வச்சாலும் அந்த கடைசியாக அந்த கொத்தமல்லி தழை போடலைன்னா அந்த ரசமே ரசமாக இருக்காது. நல்ல வாசமும் நல்ல மணமும் நல்ல சுவையும் தரக்கூடிய ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை சின்ன சின்னமாக நறுக்கி இப்போ நான் சேர்த்துக்கிறேன்.
அருமையான உடம்புக்கு சத்தான village healthy food ஸ்டைலில் கோடை காலத்தில் நம்ம சாப்பிட்டு நம்ம உடம்பை வந்து குளிர்ச்சி வைக்கக்கூடிய வாழைப்பூ Rasam நம்ம ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோ ஒரு உடம்புக்கு நல்லது. அப்புறம் என்ன, இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதுதான். அப்படியே நல்லா அவனை கிண்டி விட்டு
நண்பர்களே, உடம்புக்கு சத்தான நம்ம வாழைப்பூ Rasam வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். ஆமாம், கோடை காலத்தில் நீங்கள் செஞ்சு அப்படின்னா உடம்ப அப்படி தாங்க குளிர்ச்சியாக வச்சுங்க. அப்படியேப்பட்ட ரசங்க இனிமேல் நம்ம ருசிக்க வேண்டியதான். நீங்களும் வாங்க ருசிக்கலாம். ஆஹா, ஆ ரசம்னா Rasam இதுதாங்க வாழைப்பூ Rasam. அப்படி இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வாழைப்பூ Rasam வச்சு உடம்ப நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அதே போல் நம்ம village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய village health food channel உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லையான் ஆட்சி. நன்றி, வணக்கம்.